தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தாருல் உலூம் ஹுசைனியாவுடைய இந்த ஆண்டு விழா, ஹத்தமுல் குர்ஆனுடைய இந்த புனிதமான இந்த விழாவில் மிக முக்கியமான ஒரு சிறப்பு அழைப்பாளராக நம் அனைவருடைய உஸ்தாத் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய செயலாளர் புரசை வட்டார ஜமாத் உலமானுடைய பொருளாளருமான அப்துல் காதர் மன்பை ஹசரத் அவர்களுக்கும், நம்முடைய அழைப்பை ஏற்று நமக்காக வேண்டி நம்முடைய இந்த நிகழ்வை பார்ப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கும் மௌலானா முஹம்மது ஷமீல் ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் தாருல் உலூம் ஹுசைனியாவினுடைய எல்லா மாணவர்கள், குறிப்பாக உஸ்தாதுமார்கள், இந்த நிகழ்ச்சியினுடைய மிக முக்கியமான ஆளாக இருக்கக்கூடிய ஹாஃபிதா ஆகக்கூடிய அந்த மாணவர், அந்த மாணவருடைய பெற்றோர்கள் எல்லோருக்கும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்வடைகின்றேன். அஹ்லம் வசஹலா மர்ஹபா. அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, மாணவ செல்வங்களே, குர்ஆன் இருக்கே, இது அல்லாஹ்வுடைய மிக புனிதமான ஒரு வேதமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா வ இன்னா லஹு லஹாஃபிதுன். அதாவது இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருக்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு கேட்டா, மாணவர்களுடைய இதயங்களிலே, ஹாஃபிஸ்மாருடைய இதயங்களிலே அல்லாஹ் தஆலா அதை பாதுகாப்பான். இந்த குர்ஆன் எந்த அளவுக்கு மிக முக்கியமானது என்றால், இந்த குர்ஆனை பார்ப்பதும் நன்மைக்குரிய செயல், இந்த குர்ஆனை தொடுவதும் நன்மைக்குரிய செயல், இந்த குர்ஆனை கேட்பதும் நன்மைக்குரிய செயல், இந்த குர்ஆனை ஓதுவதும் நன்மைக்குரிய செயல். அதாவது இந்த குர்ஆனுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் குர்ஆன் எந்த அளவுக்கு சிறந்ததோ அந்த அளவுக்கு இதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயம் சிறந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹதீஸ்ல அழகிய முறை சொல்றாங்க, ஃபதுலுல் கலாமி அலா சாயிரில் கலாம். அல்லாஹ்வுடைய இந்த கலாமுடைய சிறப்பு மற்ற எல்லா வார்த்தைகள் எல்லா புத்தகங்களை விட இது சிறந்தது. எந்த அளவுக்குன்னா, எப்படி மஹ்லூக்கை விட ஹாலிக்கு சிறப்பு இருக்கோ அந்த மாதிரி மற்ற எல்லா புத்தகங்கள் எல்லா கலாமை விட கலாமுல்லா என்று சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுக்கு அல்லாஹ் சிறப்பு கொடுத்திருக்கான். அப்படிப்பட்ட குர்ஆனை ஓதக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்திருக்கின்றான். அந்த ஒரு ரீதியில நம்ம சந்தோஷம் அடையணும். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு உள்ள மஜ்லிஸ் மாதிரி நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் மஜ்லிஸ் நடக்கும். அங்கேயும் குர்ஆன் ஓதப்படும். நபிமார்கள் குர்ஆன் ஓதுவாங்க, சொர்க்கவாசிகள் குர்ஆனை கேட்டு நிம்மதி அடைவாங்க, சந்தோஷம் அடைவாங்க. ஆக அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் குர்ஆனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால, குர்ஆனை ஓதக்கூடிய மாணவர் இருக்கிறதுனால மனசார ஓதணும் குர்ஆனை. ஏதோ சேர்த்தாங்க நம்ம வந்து இங்க படிக்கணும் நிர்பந்தம் இல்லை. குர்ஆனை மனசார ஓதணும், குர்ஆனை நேசிக்கணும். குர்ஆனோட எவ்வளோ நம்ம அதிகமா நேசிக்கிறோமோ அந்த குர்ஆனும் நம்மளுக்கு என்ன தரும்? ரிஃப்ளெக்ஷன் தரும். அதுவும் நம்ம மனசுல உட்காரும், அதோடைய முஹப்பத் அதிகமாகும், அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மஜ்லிஸ் துவங்கி இருக்கு. நம்முடைய ஷேகுல் ஹஸ்ரத் வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஹஸ்ரத்தினுடைய இந்த வருகை நம்ம எல்லோருக்கும் பரக்கத்தான வருகையா இருக்கு. நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் ஹஸ்ரத்தினுடைய ஃபியூஸ், ஹஸ்ரத்தினுடைய துவா நம்ம எல்லோரும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் கட்டமாக இந்த மதரசாவுடைய மாணவர் இஷ்தியாக் என்று சொல்லக்கூடிய மாணவர் ஆங்கிலத்தில் ரமதான் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்.